முதல் பட கிளைமாக்ஸ் காமாலை நோய் பாதித்த சேரன் கடைசி காட்சியை ஷூட் செய்த காமெடி நடிகர் பாரதி கண்ணம்மா மெமரிஸ். தமிழ் திரையுலகில் சமூக உணர்வும் மனிதநேயமும் கலந்த திரைப்படங்களை இயக்கியவர்களில் முக்கியமானவராக விளங்குபவர் இயக்குனரும் நடிகருமான சேரன். 1965ஆம் ஆண்டு டிசம்பர் 12ஆம் தேதி மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கொழிஞ்சிப்பட்டி கிராமத்தில் பிறந்த இவர் தமிழ் சினிமாவில் தனித்த அடையாளத்தை உருவாக்கியுள்ளார். வெற்றி கொடி கட்டு, ஆட்டோகிராப், தவமாய் தவமிருந்து போன்ற திரைப்படங்கள் தேசிய திரைப்பட விருதுகளை பெற்றது இவரது சாதனைகளில் குறிப்பிடத்தக்கது. சேரனின் தந்தை பாண்டியன் வெள்ளலூரில் உள்ள திரையரங்கில் படம் ஓட்டுநராக பணியாற்றியவர். தாயார் கமலா தொடக்கப்பள்ளி ஆசிரியாக பணிபுரிந்தார். இரண்டு தங்கைகளுடன் கூடிய சாதாரண குடும்ப சூழலில் வளர்ந்த சேரன் சிறுவயதிலேயே நாடகங்களில் நடித்து கலை ஆர்வத்தை வெளிப்படுத்தினார். இந்த கலை ஆர்வமே பின்னாளில் அவரை சினிமா உலகம் நோக்கி இழுத்துச் சென்றது. திரைப்பட வாழ்க்கையை தொடங்க வேண்டும் என்ற கனவுடன் சென்னை வந்த சேரன் ஆரம்ப காலங்களில் தயாரிப்பு மேலாளராக பணியாற்றினார். பின்னர் இயக்குனர் கே.எஸ். ரவிக்குமார் இயக்கிய புரியாத புதிர் திரைப்படத்தின் மூலம் உதவி இயக்குனராக சினிமாவில் அடியெடுத்து வைத்தார். பாண்டியன், நாட்டாமை உள்ளிட்ட பல படங்களில் அவருடன் இணைந்து பணியாற்றிய இவர் அதன் பின்னர் கமல்ஹாசன் நடித்த மகாநதி திரைப்படத்தில் உதவி இயக்குனராக பணியாற்றி அனுபவம் பெற்றார். 1997ஆம் ஆண்டு பார்த்திபன், மீனா நடித்த பாரதி கண்ணம்மா திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமான சேரன் அந்த படம் சர்ச்சைகளுக்கு உள்ளானாலும் வணிக ரீதியாக மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இதனைத் தொடர்ந்து பொற்காலம், வெற்றி கொடி கட்டு, பாண்டவர் பூமி போன்ற சமூக அவலங்களை மையமாக கொண்ட திரைப்படங்களை இயக்கினார். இவரது திரைப்படங்கள் பெரும்பாலும் கிராமத்து வாழ்க்கை, உழைப்பாளர் வர்க்கம், சமூக மாற்றம் மற்றும் மனித உணர்வுகளை பிரதிபலிப்பவையாக அமைந்துள்ளன. ஆட்டோகிராப் திரைப்படம் சேரனின் திரை வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பமாக அமைந்தது. இந்த படம் விமர்சன ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் பெரும் வெற்றியை பெற்றதுடன் தேசிய விருதையும் பெற்றது. தொடர்ந்து தவமாய் தவமிருந்து, அழகாய் இருக்கிறாய் பயமாய் இருக்கிறது, ஆடும் கூத்து, முரண் போன்ற திரைப்படங்களை இயக்கி தயாரித்துள்ளார். நடிப்பிலும் தனித்த முத்திரை பதித்த சேரன் தங்கர் பச்சான் இயக்கிய சொல்ல மறந்த கதை திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு பிரிவோம் சந்திப்போம், ராமன் தேடிய சீதை, யுத்தம் செய், திருமணம் உள்ளிட்ட பல படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார். இயல்பான நடிப்பால் ரசிகர்களின் பாராட்டை பெற்றுள்ளார். சினிமாவை தவிர 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்க தேர்தலில் போட்டியின்றி துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் 2019ஆம் ஆண்டு பிக் பாஸ் தமிழ் சீசன் 3 நிகழ்ச்சியில் போட்டியாளராக பங்கேற்று பொதுமக்களிடையே மேலும் கவனம் பெற்றார். இவரை பற்றி நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள் ஒரு நேர்காணலில் பேசியபோது, சேரன் அவர்கள் சீன் எதுவும் எழுதாதது போல இருக்கும், ஆனால் படம் அனைத்தும் ஹிட் ஆகிவிடும். நாங்கள் கூட அதை அவரை கேலி செய்வோம். இப்படித்தான் ஒரு படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி எடுக்கும் போது அவருக்கு மஞ்சள் காமாலை. ஆனால் தயாரிப்பாளர் டேட் இல்லை, முடிக்க வேண்டும் என்று கூறிவிட்டார். அப்போது சேரன் அவர்கள் அந்த நிலையிலும் வந்து அந்த படத்தை முடித்தார் என்று புகழ்ந்து பேசியுள்ளார். சமூக அக்கறையும் மனிதநேயமும் கலந்த திரைப்படங்களை தொடர்ந்து வழங்கிய சேரன் தமிழ் சினிமாவில் ஒரு தனித்துவமான இயக்குனர் மற்றும் நடிகராக தனது பயணத்தை தொடர்ந்து வருகிறார்.